உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் இருநூத்தி ஐம்பது பேர் இணைஞ்சிட்டாங்க. மாற்று கட்சியிலிருந்து சார சாரையா கூட்டம் கூட்டமாக எங்கள் கட்சியில வந்து இணைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு இந்த பெண்மணி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நாம் தமிழர் கட்சியிலேருந்து இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தில் இரநூத்தி ஐம்பது பேர் ஜாயிண்ட் ஆகியிருக்காங்க.
ஏமா உன் கட்சியோட நிலவரம் என்னன்னு உனக்கு தெரியுமாமா? நியூஸ்க்கு இது பார்க்குறீங்களா இல்லையா? அங்கே ஒரு பெண்மணி கட்சிக்கு விசுவாசமாக நான் இருந்தேன், கட்சிக்காக எவ்வளோ வேலைகளை செஞ்சேன், எனக்கு வந்து பொறுப்பு தரலை, என்னை அலட்சியப்படுத்துகிறாங்க, நான் வந்து இந்த கட்சியிலேருந்து விலகுறேங்கன்னு சொல்லி ஏத்தனை கொடியை கம்பத்துலேருந்து இறக்கிட்டு அந்த பேஜிலேருந்து துண்டுலேருந்து எல்லாத்தையும் வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. இந்த கட்சியில் இருக்க பிடிக்கல, நான் விலகுறேன்னு. அவ்வளோ கூத்து உங்கள் கட்சியில் நடந்துட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் ஒரு அண்ணன் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா,
மாநாடுக்காக எங்கிட்ட ஒரு ஒன்றரை லட்ச ரூபா அரேஞ்ச் பண்ணி கேட்டார். வேலோட மதிப்பு வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபா. அந்த பில்லு முதற்கொண்டு என்கிட்ட இருக்குது, ஆதாரப்பூர்வமாக இருக்குது.
மாநாட்டுக்காக ஒன்றரை லட்ச ரூபாங்க செலவு பண்ணி வாகனம்லாம் எடுத்துக்கிட்டு இங்கே இருக்கிற தம்பிமார்கள்லாம் நான் கூட்டிகிட்டு போனேன். அந்த மேடையில் Vijay அவர்களுக்கு கொடுக்கறதுக்காக ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வெள்ளி வேல் அடித்து கொடுத்தேன். அதை இங்கே இருக்கிற பெண்மணி ஆட்டையை போட்டு அவங்க வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் தட்டி கேட்டேன், என்னை கட்சியிலேருந்து தூக்கிட்டாங்க. தலைமை தூக்கணுங்க, இந்த பெண்மணி யாருங்க என்னை தூக்குறதுக்குன்னு ஒருத்தர் ப்ரெஸ் மீட்டு கொடுத்துருக்காரு. கதறு கதறுன்னு கதையிருக்கிறாரு. இப்படி உங்கள் கட்சி கேவலமான ஒரு நிலையில் இருக்கிறப்ப நீங்கள் அடுத்த கட்சி பற்றி தப்பாக பேசலாமா? அரசியல் ஏதாவது தெரியுமா தெரியாதா? இப்படி தற்குறித்தனமாக இருக்கிறீங்களேம்மா. சரி விடுங்க, உங்கள் தளபதியே தற்குறி, அப்புறம் நீங்கள் மட்டும் எப்படி அறிவாளியாக இருப்பீங்க? அம்பேத்கரை பற்றி தவறாக பேசிட்டார் அமித்ஷா, அதனால் நீங்கள் ஏதோ போராட்டம் பண்ணுறீங்களான்னு கேட்டால் ஆமாங்கணும், இல்லைன்னா இல்லைங்கணும். அதை விட்டுட்டு என்னமோ கதை கதையாக அடிச்சிட்டு இருக்கிற.
அம்பேத்கர் குறித்து அமித்ஷா வந்து கண்டனம் அந்த சம்பந்தமாக வந்து நாம் தமிழக வெற்றி கழகம் எதனா போராட்டங்கள் பண்ணுற வாய்ப்பு இருக்குங்களா?
நிறைய பேருக்கு அம்பேத்கருடைய விஷயங்கள் தெரியாமல் இருந்தது. இன்றைக்கி வந்து எல்லா மேடைகளும் எல்லா அமைச்சர்களும் எல்லா கட்சிக்காரும் அம்பேத்கர் குறித்து பேசுகிறான்னா அது எங்கள் தளபதியால் மட்டும்தான்.
அதுலேயும் நீ ஒரு வார்த்தை சொன்ன பார்த்தீங்களா, தமிழ்நாட்டில் Vijay கட்சி ஆரம்பித்து அம்பேத்கர்னு யாருன்னு சொன்னதுக்கப்புறம் தான் தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியுமா? இத்தனை நாள் தமிழ்நாட்டு மக்கள் என்ன கோமாளியாக இருந்தாங்க? ஏம்மா உங்காலே ஒரு நடிகர், நடிப்பு தவிர வேறு எந்த வெங்காயமே தெரியாது, இந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. அப்படியாப்பட்ட ஒரு தற்குறி தலைவன் வந்து தான் அண்ணல் அம்பேத்கரை பற்றி இந்த மக்களுக்கு எடுத்து சொன்னாரா? ஏம்மா ஒரு வாழ்க்கை வரலாறா எங்களுக்கு தெரியாதா? இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியுமே அம்பேத்கர் பற்றி பேசுவாங்கம்மா, பேசாமல் இருக்க மாட்டாங்க. என்னமோ நீங்கள் தான் அம்பேத்கரையே தூக்கிட்டு வந்து மக்கள்கிட்ட எல்லாம் பிரபலப்படுத்துகிற மாதிரியே கூவுறியம்மா. போராட்டம் பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா?
அதுதான் கேள்வி. அது பண்ணுறதுக்கு வக்கு இல்லை, துப்பு இல்லை, BJP எதுக்கிறதுக்கு தைரியம் இல்லாத ஒரு கோழை விஜயை போய் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா அவர் தான் அடுத்த முதலமைச்சராம். என்ன பனையூருக்கா? ஏமா பனையூர்லேயே கட்சி நடத்தி பனையூர்லேயே அந்த கட்சிக்கு சமாதி கட்ட போகிறவர் உங்கள் புசியானந்து. அதை தவிர அந்த கட்சி இங்கே வளர போகிறதில்ல. அந்த பனையூர் ஆஃபீஸ் காம்பவுண்டுக்குள்ளேயே அந்த கட்சி முடிஞ்சிடும், அது அவ்வளோதான். நீங்களாம் ரொம்ப கூவிட்டு இருக்காதீங்க. நாம் தமிழரை பற்றி தேவையில்லாமல் ஏன் இழுக்கிறீங்கன்னு எனக்கும் தெரியல. ஒருவேளை உங்களுக்கு விளம்பரம் அதிகமாக தேவைப்படுதோ, நாம் தமிழ் நாம் தமிழர் கட்சியை சீண்டினா விளம்பரம் அதிகமாக கிடைக்கணும், ஒருவேளை அதையே நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்களோ. சரி விடுமா. தற்குனித்தனமாக, அரசியல் அறிவில்லாமல் கூமட்டத்தனமாக, தற்குறித்தனமாக இப்படிலாம் பேசக்கூடாதுமா, அது தவறு. தமிழக வெற்றி கழகம் ஜெயிச்சாதாம்மா வெற்றி கழகம், இல்லைன்னா நீங்கள் வெறும் கழகம் தான். கடைசி வரலும் பனையூர் கழகம் தான் நீங்களாம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.